அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் E FLOWER SOLAR. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அங்கே solar அமைச்ச இடத்துல வந்து எவ்வளோ பில் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறக்காக வந்து ஒரு ரெண்டு பில் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீனிவாசனுங்கிற ஒரு கஸ்டமர், Sivakasi தான் அவங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் solar அமைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பில் வந்திருக்குன்னு பாருங்கள். சீனிவாசன் அப்படிங்கிற கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அவங்களுக்கு சராசரி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூற்றி எண்பது யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அவங்களுக்கு லாஸ்ட்டாக எடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி எண்பது யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா பில் வந்துகிட்டு இருக்கு அவங்களுக்கு. அவங்களுக்கு சராசரி தான் ஹையஸ்ட்டு அமௌண்ட்டு. எண்ணூற்றி எண்பது யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணுறதா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஐயாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா பில் வந்திருக்கு சீனிவாசனுங்கிற கஸ்டமர். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய யூனிட் கணக்குக்கு நாங்கள் வந்து solar அமைச்சு கொடுத்துருக்கோம். அதாவது எண்ணூற்றி எண்பது யூனிட் யூஸ் பண்ணியிருக்கனால சராசரி அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் கிலோவாட் வந்து solar சிஸ்டம் வந்து அமைச்சு கொடுத்தோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து யூனிட் எல்லாமே ஜீரோ தான். அதையும் நீங்கள் இப்போ பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம solar அமைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ பில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். பார்த்திங்கன்னா அதே சீனிவாசனுங்கிற கஸ்டமரு சீனிவாசனுங்கிற கஸ்டமர் பாருங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவங்களுக்கு வந்து ரீடிங் எடுத்திருக்காங்க. அப்புறம் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இம்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தெட்டு, எக்ஸ்போர்ட் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு யூனிட் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இம்போர்ட்டோட எக்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கிறனால யூனிட் எல்லாமே ஜீரோ. நெட்வொர்க் சார்ஜஸ் மட்டும் பார்த்திங்கன்னா ஐநூற்றி எட்டு ரூபா வந்து இபி சைட்லேருந்து பில் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஐயாயிரரூவா பில் கட்டுறீங்க அப்படின்னா பத்து பர்சன்ட் அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்து பர்சன்ட் இந்த நெட்வொர்க் சார்ஜஸ் வரும். இது வந்து கொஞ்சம் வேரியேஷன் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் எக்ஸஸ் பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தாறு. அதாவது என்னென்னா இன்னமும் நானூற்றி இருபத்தாறு யூனிட் எக்ஸஸாக இபிக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. அடுத்த பில்லை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது ஆறு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சராசரி எல்லாமே உங்களுக்கு வரிசையாக இருக்குது பாருங்கள். எவ்வளவு யூனிட் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ யூனிட் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாமே அதில் வரிசையாக இருக்குது. அதே மாதிரி வந்து நெட்வொர்க் சார்ஜஸ் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி பத்து ரூபா இந்த மாதிரி வந்து வந்துகிட்ருக்கு. அதே மாதிரி எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு பில்லையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ராஜபாளையம் பக்கத்தில் இன்னொரு ஒரு கஸ்டமருக்கு, ராஜசேகருங்கிற ஒரு கஸ்டமருக்கு வந்து நாங்கள் solar அமைச்சு கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நைன் கிலோவாட் வரைக்கும் solar அமைச்சு கொடுத்துருக்கோம். நைன் கிலோவாட் அப்படிங்கிறம்போது பார்த்திங்கன்னா அவங்களோட இபி நம்பர்லாம் பாருங்கள். ராஜசேகர் அவங்களோட இபி நம்பர் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இதே கஸ்டமருக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பதினேழாயிரம் வரைக்கும் பில் வந்துட்டு இருந்தது. பார்த்திங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாருங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாருங்கள், சராசரி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ரெண்டாயிரம் யூனிட்டுக்கு ஈக்குவல் பார்த்திங்கன்னா பதினேழாயிரரூவா வந்து ஒவ்வொரு பில் சைக்கிள்லேயும் வந்து பில் கட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், ஃபிக்ஸட் எதுவுமே இல்லை. ஆனால் பில் மட்டும் பார்த்திங்கன்னா பதினேழாயிரரூவா ஒவ்வொரு இதுலேயும் சராசரி வந்து இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைன் கிலோவாட் வரைக்கும் solar அமைச்சு கொடுத்துருக்கோம். அது இதையும் நீங்கள் இப்போ பார்க்கலாம். பாருங்கள், solar அமைச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு எவ்வளோ பில் வந்து மிச்சமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. பாருங்கள், அதில் வந்து இப்போ ரீசெண்டாக தான் எடுத்திருக்கோம். எடுத்து எவ்வளவு பில் வந்து வேரியேஷன் ஆகிருக்குன்னு பாருங்கள். அதே ராஜசேகரன் கஸ்டமரு, இபி நம்பர் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேம். பாருங்கள், அதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கடைசியாக வந்து ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த ரீடிங் எடுத்திருக்காங்க. நாங்கள் அதை வந்து எடுத்திருக்கோம். பாருங்கள், அவங்களுக்கு வந்து இம்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு, எக்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு யூனிட்டு. அதாவது இம்போர்ட் பண்ணது, அதாவது அவங்க எடுத்ததோட எக்ஸ்போர்ட் அதிகமாக பண்ணால யூனிட் எல்லாமே ஜீரோ. நெட்வொர்க் சார்ஜஸ் மட்டும் இபி சைட்லேருந்து எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா எண்ணூற்றி நாற்பத்தோரு ரூபா. அதாவது இது பத்து பர்சன்ட் கூட இல்லை. அவங்க பதினேழாயிரரூவா பில் கட்டினதில் பத்து பர்சன்ட் கூட கிடையாது, அஞ்சு பர்சன்ட் தான் வந்து அவங்க வந்து நெட்வொர்க் சார்ஜஸ் பே பண்ணுறாங்க. அதாவது பில் அதிகமாகும் போது என்னென்னா நெட்வொர்க் சார்ஜஸோட வேல்யூ வந்து இன்னும் குறைஞ்சிருது. அதாவது அஞ்சு பர்சன்ட் தான். இப்போ பதினேழாயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் வச்சுன்னா ஆயிரத்தி எழுநூறுவா வரணும். ஆனால் வெறும் எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான் நெட்வொர்க் சார்ஜஸ் கட்டியிருக்காங்க. அவங்க எக்ஸ்போர்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக இன்னமும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தோரு யூனிட் எக்ஸ்போர்ட் வந்து எக்ஸஸாக கொடுத்து வச்சுருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அடுத்த பில் சைக்கிளில் இந்த எக்ஸஸாக கொடுத்துருக்கிறத வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ராஜசேகரன் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது யூனிட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் டோட்டலாக பொறுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இம்போர்ட்டோட எக்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கனால அதிகமான அளவு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கனால யூனிட்டெல்லாம் ஜீரோ ஆயிடுச்சு. இபிலேருந்து போ அந்த பில் போடக்கூடிய நெட்வொர்க் சார்ஜஸ், ஃபிக்ஸட் சார்ஜஸ் மட்டும் மட்டும் அவங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குது பாருங்கள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைன் கிலோவாட் வரைக்கும் போட்டிருக்கோம். நல்ல யூஸ்ஃபுல். அதாவது பகல் யூசேஜ் போக மீதி உள்ள கரண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது போக நைட்டு இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இம்போர்ட் அப்படிங்கிறது வந்து நைட்டு தான் நீங்கள் இம்போர்ட் பண்ணுவீங்க, பகலில் வந்து இம்போர்ட் ஆகாது. ஏன்னா பகல் டைரெக்டாக solar ஓடுறதுனால பகல் இம்போர்ட் ஆகாது, நைட்டு தான் வந்து இம்போர்ட் ஆகும். அப்படிங்கிறபோது இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் கழித்து யூனிட் ஜீரோ வந்து அந்த இன் நெட்வொர்க் சார்ஜஸ் மட்டும் பே பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் solar அமைச்சு உங்களுடைய கரண்ட் பில்லு யூனிட் ஜீரோ பண்ணி மினிமம் சார்ஜஸ் மட்டும் ஒரு பத்து பர்சன்ட் மட்டும் நீங்கள் கரண்ட் பில் கட்டுற மாதிரி இருந்தால் போதும் நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களுடைய நம்பர் வந்து கீழே கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.